சரோஜா, எம்மாடி சரோஜா.
என்னம்மா?
சரோஜா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா தெரியுமா?
யார் வந்திருக்காம்மா? நீ மட்டும் தானே வந்திருக்க?
யார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சா அசந்து போயிருவா.
நான் அசந்து போற அளவுக்கு யார் வந்திருக்காவுமா?
எத்தே, பில்டப்லாம் பயங்கரமா இருக்கு. சினிமா நடிகை யாரும் வந்திருக்காவ்ளோ? ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுங்க தே, நான் ஃபேஸுக்கு மட்டும் கிரீம் போட்டு வந்துடுறேன்.
கிரீமை தடவிட்டா மட்டும் அஜித் குமார் ஆயிருவீங்களா? சட்டியில இருக்கிறதா அகப்பையில வரும். சினிமா நடிகை சினிமா நடிகை இல்லாதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது. வீட்டுல வயசு பையன் இருக்கான், அவன் கூட கிரீமை தடவியும் செண்டு அடிக்கன்னு இல்ல. அவன் பாட்டுக்கு இயல்பா இருக்கான் சின்ன பையன் மாதிரி. உங்களுக்கு தான் பேதி இருக்கு.
சரோஜா, நான் இயல்பாவே அழகுதான், இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டா எக்ஸ்ட்ரா அழகு வரும்ல.
எக்ஸ்ட்ரா அழகு வந்துட்டா மட்டும் என்ன நடந்துற போகுது? வாய் மூடிட்டு நில்லுங்க, யார் வந்திருக்கான்னு பாப்போம். ரெண்டு பிள்ளைகளை பத்தி கல்யாண வயசு வந்ததுக்கு பிறகுதான் இளமை திரும்பிட்டு போகுது. ஏம்மா, யாரும்மா வந்திருக்குது?
ஆஹா, நான் சொல்ல மாட்டேன், நீயே பார்த்து கண்டுபிடி. எம்மாடி, உள்ள வாம்மா, வா.
ஐ, என் அனு வந்துட்டா.
ஓஹோ, இந்த பிள்ளையா? இது சரோஜாவோட அண்ணன் பிள்ளையாச்சே. சரோஜா என்ன சொல்ல போறாளோ?
யார் இந்த பிள்ளை? அம்மா எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கா? நான் முன்ன பின்ன இந்த பிள்ளை பார்த்தது கூட இல்லையே. ஒரு சமயம் அவர் சொன்ன மாதிரி நடிகையா தான் இருக்குமோ?
வணக்கம் அத்தை. என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
<laughs> நல்லா இருமா, நல்லா இரு.
மாமா, நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, எழுந்துரு.
ஏம்மா, யாரும்மா இந்த பிள்ளை? நல்ல பிள்ளையா இருக்கு, வந்தோடனே காலெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்குது.
எல்லாம் நமக்கு வேண்டப்பட்ட பிள்ளைதாம்மா. நீயே யாருன்னு கண்டுபிடியா பாப்பா.
என்னது வேண்டப்பட்ட பிள்ளையா? நானே கண்டுபிடிக்கணுமா? எப்படி கண்டுபிடிக்க? எப்பு, நீ யார் பூ? எங்க இருந்து வர?
சரோஜா, என்னமா தெரியல?
தெரியலையேம்மா, நான் முன்ன பின்ன பார்த்தது இல்லையே.
நம்ம சொந்தக்கார பிள்ளைதாம்மா.
அப்படியா? பார்த்த மாதிரியே இல்லம்மா. ஆமா, நம்மளுக்கு என்ன சொந்தம்?
அது நம்மளுக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம். எனக்கு ஒண்ணு விட்ட அக்காவோட மகனோட பிள்ளை. எனக்கு பேத்தி மற வரமா, உனக்கு அத்தை மற தான் வரும்.
அப்படியா?
பாட்டி ஏன் இப்படி முறை மாத்தி சொல்றாங்க? அம்மாவோட அண்ணன் பிள்ளைன்னு ஏன் சொல்லல? அப்படியே சொல்லியிருக்கலாமே. ஒரு சமயம் உண்மை சொன்னா அம்மா கோவப்படுவாங்கன்னு மாத்தி சொல்றாங்களோ?
எத்தே, ஏன் சுத்தி வளைச்சிட்டு இருக்கியே? இது உங்க மகன் பிள்ளை தானே?
என்னது, மகன் பிள்ளையா?
ஆமாம்மா சரோஜா, அவனும் எனக்கு மகன் தானே. அததான் மருமவே அப்படியே சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இப்படி சுத்துறியேன்னு சொல்லியாவே.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. எப்பு, நல்லா இருக்கியா பூ? உங்க அப்பா நல்லா இருக்காவ்ளா?
ஆ, நல்லா இருக்காவத்த.
ஏம்மா, எப்படி இந்த பிள்ளைக்கு நம்ம சொந்தக்காரவின்னு தெரியும்? எப்படி வந்துச்சு?
நான் தாம்மா பார்த்தேன், பக்கத்து ஊர்ல தான் இருக்காவே. நானும் எங்க இருக்கா எங்க இருக்கான்னு இத்தனை வருஷமா தேடிக்கிட்டு தான் இருந்தேன். இப்பதான் கிடைச்சாவே.
சரிம்மா, எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, அந்த பிள்ளை மட்டும் எதுக்கு கூட்டிட்டு கூட்டிட்டு வந்தா?
இந்த பிள்ளை அத்தை இருக்கான்னு சொன்ன உடனே உன்னை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டாம்மா. அதான் கூட்டிட்டு வந்தேன். சின்ன வயசுல இருந்து எந்த சொந்தத்து கூடயும் சேர்க்காம வாங்காம வளர்த்துட்டாவ. அதான் அத்தை மாமா வீட்டுல இருக்கான்னு சொன்ன உடனே பார்த்தே ஆகணும்னு என் பின்னாடியே வாடி வந்துட்டா.
ஓ அப்படியா, சரி சரி.
அத்தை, இனி நான் எப்ப வேணாலும் இங்க வரலாம் அத்தை?
இது என்னப்ப கேள்வி? நீ எப்ப ஆசைப்பட்டாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். இதுவா சொந்த அத்தை மாமா வீடு.
ம், சரி அத்தை.
இந்த இருக்கார்ல, இவர் தான் உன் மாமா.
ம், தெரியும் அத்தை. மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
அந்த கடைசியில நிக்கான் பாரு, அவன் தான் உன் அத்தை மகன். உனக்கு அத்தை முறை வேணுமா? ம், சரி பாட்டி. என்ன சொல்ல போனா உனக்கு கெட்டிக்கிற முறை வரும்.
ஆமாம்மா, அத்தா முறை தான் வரும்.
ம், சரி அத்தை. அத்தா நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேங்க.
எப்பு, என் மகன் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கான் பூ.
அப்படியா அத்தை?
ஆமா பூ, வேலை பார்த்துக்கிட்டே மேல் கொண்டு படிச்சுக்கிட்டு இருக்கான். நல்லா படிப்பான், நல்ல பெரிய ஆளா வருவான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க பூ?
அது நானும் காலேஜ் தான் படிக்கிறேன் அத்தை.
ஓ அப்படியா பூ, சரி சரி.
சரோஜா, நின்னு பேசிக்கிட்டே இருக்கியே, அந்த பிள்ளைக்கு ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடு. முதல் முறையா நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்தம் வந்திருக்கு.
ஆ சரிம்மா, போட்டு கொடுக்கேன். எப்பு இருப்பு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும், சரியா?
ம், சரி அத்தை. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், முதல் தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, நீ உட்கார்ந்து சாப்பிடணும். இரு, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன் பூ.
ஏத்தே, அன்னைக்கு இந்த பிள்ளைய என்கிட்ட மச்சான் பிள்ளைன்னு தானே சொன்னீங்க. இன்னைக்கு சரோஜாட்ட ஏதோ தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு இருக்கிய.
மருமவனே, சரோஜா கிட்ட அப்படி சொன்னா அந்த பிள்ளை மேல கோவப்படுவா. அதனால தான் இப்படி சொல்லியே. உங்ககிட்ட அன்னைக்கே நான் சொன்னேன்ல, இந்த பிள்ளை சொந்த பந்தம் இல்லாம ஏங்கி போய் கிடக்குன்னு. உண்மையை சொல்லி அவ கோவப்பட்டு துரத்தி விட்டுட்டானா என்ன செய்ய? அதான் அவகிட்ட சொல்லல. ரொம்ப ஆசைப்படியா நம்ம வீட்டுக்கு வரணும்னு. அத்தைக்காரிய பாக்குறதுக்கு அவ்வளவு ஆசை. மூஞ்சில அடிச்ச மாதிரி சரோஜா டக்கு புக்குன்னு எதுவும் பேசிடக்கூடாதுல்ல. அதுக்கு தான் நான் போய் சொல்லியிருக்கேன். நீங்களும் அப்படியே மெயின்டைன் பண்ணிருங்க.
ஆ சரி தே, நீங்க சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும். நானும் இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி மருமவனே. ஐயா சூர்யா, பிள்ளைக்கு கொஞ்சம் வீட்டை சுத்தி காட்டுப்பா. பாட்டி, நான் தான் அன்னைக்கே சுத்தி பார்த்தேன்ல. பரவாயில்லம்மா, அத்தை இன்னைக்கு ஒரு தடவை சுத்தி காட்டுவேன். ஐயா சூர்யா, சுத்தி காட்டு பாப்பா.
ஆ சரி பாட்டி, வாங்க.
ம், சரி அத்தா. மருமவனே, ரெண்டு பேர்த்துக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதே, ஆனா இதெல்லாம் சரி வருமா?
வரும் மருமவனே, எல்லாம் சரியா வரும். நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
ஆ சரி தே, உங்க இஷ்டம் போல நடத்துங்க. அம்மா.
என்ன கார்த்தி?
வேலைக்காரங்க வரலையாம்மா?
ஆமாப்பா வரல. கார்மெண்ட்ஸ்ல ஞாயிற்றுக்கிழமையான லீவ் எடுத்துருவோம், அதனால வீட்டு வேலைக்கு எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேணும்னு கேட்டாளுவே. நான் அதுக்கு லீவ்லாம் தர முடியாதுன்னு தான் சொன்னேன். எங்க பிள்ளைகள் இன்னைக்கு தான் லீவ்ல வீட்டுல இருக்கோம், எங்க புருஷனுவெல்லாம் வீட்டுல இன்னைக்கு தான் இருப்பானுவே, நாங்க வீட்டுல இருந்தே ஆகணும்னு சொல்லியாளுவேன். அதான் சரி எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டேன். இனி வீட்டு வேலைக்கு ஆள் சேர்த்தா ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவ் கிடையாதுன்னு சொல்லி வைக்கணும். 8000 ரூபாய் என்ன சும்மாயா வருது?
ம் சரிம்மா. அந்த பொண்ணு வீட்டுல பேசுனீங்களா? இல்லைன்னா வாரீங்களா? நான் இன்னைக்கு ஃப்ரீயா தான் இருக்கேன், உங்க வீட்டுல போய் பேசிட்டு வரலாம்.
கார்த்தி நான் போன் போட்டேன்பா. நான் இந்த விஷயத்தை பத்தி வீட்டை கேட்டேன். அவிய அப்படியே ஷாக் ஆயிட்டாவே. என் பிள்ளைலாம் அப்படிலாம் கிடையாது, யாரோ போய் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காவ அப்படின்னு சொன்னாவே.
அம்மா, அந்த பொண்ணு காதலிக்கிறது அவங்களுக்கே தெரியாதுமா. அந்த பொண்ணுகிட்ட கேட்க சொன்னீங்களா?
ஆமாப்பா கேட்க சொன்னேன், என் முன்னாடி தான் போய் கேட்டாவே. அந்த பிள்ளை அப்படிலாம் எதுவுமே இல்லம்மான்னு சொல்லி அழுவுது. பாவம், ஒண்ணும் தெரியாத அப்ராணி பிள்ளைய நம்ம சந்தேகப்பட்டோம் கார்த்தி.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, அந்த பிள்ளை அழுதுகிட்டே பேசிச்சு. நான் லைன்ல தானே இருந்தேன், எனக்கும் கேட்டுச்சு. நான் அந்த மாதிரி எல்லாம் யாரையுமே காதலிக்கல, எதுக்கு என்னைய சந்தேகப்படுறாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. அந்த பிள்ளையோட அம்மையும் ரொம்ப வருத்தப்பட்டாவே. ஏன் அவிய வீட்டுக்கும் உன்னைய பத்தி தப்பு தப்பா யாரோ போய் சொல்லியிருக்காவே. அவிய ஆனா அதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம கிட்ட போன் மட்டும் கேட்கல, நேர்ல வரும்போதும் கேட்கல. ஆனா நீ தான் அந்த பிள்ளை மேல சந்தேகப்பட்டுட்டு இப்படி கேட்க வச்சுட்ட கார்த்தி. பாவம் அந்த பொண்ணு ரொம்ப அழுதுட்டா.
அம்மா, என்கிட்ட வந்து சொன்னவே உண்மையா சொன்ன மாதிரியே சொன்னாமா.
நான் தான் உங்ககிட்ட அப்பயே சொன்னேல கார்த்தி, இதெல்லாம் உண்மையா இருக்காதுன்னு. யாரோ நம்ம குடும்பத்து மேலயும் அவிய குடும்பத்து மேலயும் பொறாம பிடிச்சிட்டு அப்படி செஞ்சிருக்காவே.
அம்மா, யாருக்குமா அப்படி என்னம்மா பொறாம? நம்ம அப்படி அவங்களுக்கு என்ன தப்பு செஞ்சிட்டோம்?
அதான்ப்பா எனக்கும் ஒண்ணும் புரியல. இந்த கல்யாணத்தை எப்படியாவது கெடுத்து விடணும்னு யாரோ செய்யறாவே. நீ எதையும் நம்பாதப்பா. இனி அந்த பையன் மறுபடியும் வந்து உன்கிட்ட பேசினாலும் நீ நம்பாதே. அவ அம்மாட்டையும் கேட்டாச்சு, அந்த பிள்ளைட்டையும் கேட்டாச்சு, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாவே.
அப்படியாம்மா? ச்சே, நான் தான் அந்த பொண்ணை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இதுக்குதான் கார்த்தி கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்கணுங்கிறது. அம்மா தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, யாரோ பொறாம பிடிச்சவியதான் இப்படி செஞ்சிருக்காவன்னு.
யாருமா?
அவிய சொந்தக்காரவியலா இருக்கும் இல்ல நம்ம சொந்தக்காரவியலா இருக்கும்? உங்க அப்பா வழி சொந்தம்னா ஒண்ணுமே ஆகாதே. அவியதான் ஏதாவது இப்படி செஞ்சிருப்பாவளா இருக்கும்.
ச்சே, நான் வேற அதை நம்பி தொலைச்சிட்டேம்மா. இனி அவனை நேர்ல பாத்துட்டு அதுக்கப்புறம் தான் இருக்கு அவனுக்கு.
கார்த்தி, அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்தாலும் நீ பேசாதப்பா, மறுபடியும் உன் மனசதான் மாத்த பாப்பாவே. அதனால கண்டுக்காம இருக்கிறது தான் நல்லது. கல்யாணம் முடிஞ்சிட்டுனா அவனே உன்னை விட்டு ஒதுங்கி ஓடிடுவான்.
இல்லம்மா, எவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்கான். ஒரு பொண்ணு மேல எப்படி எப்படி அபாண்டமான பழிய போட முடிஞ்சது அவனால? நானும் அதை நம்பிட்டேன். இப்படி எல்லாம் சொன்னான்னு தெரியுமா? அவன் சொன்னதை நான் உண்மையினே நினைச்சிட்டேம்மா. இப்பதானே தெரியுது எல்லாம் பொய் பித்தலாட்டம்னு. சே, கேட்கவே எரிச்சலா இருக்கு. பாவமா அந்த பொண்ணு.
ஆமா கார்த்தி, எனக்கும் பாவமா தான் தெரிஞ்சது, அழுதுட்டா தெரியுமா?
அம்மா, நம்ம வேணா நேர்ல போய் அந்த பொண்ணை பார்த்து ஒரு சாரி கேட்டு வரலாமா?
ஐயே வேண்டாப்பா, மறுபடியும் மறுபடியும் இதை ஞாபகப்படுத்தாத, அவ ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட போறாவ. இதோட இந்த விஷயத்த அப்படியே விட்டுருப்பா.
ம், சரிம்மா.
அந்த பிள்ளைய பார்த்தாலும் இதை பத்தி கேட்காதப்பா, வேற ஏதாவது பேசி அவ மனசை கொஞ்சம் மாத்த பாரு. ஏன்னா நான் இப்படி கேட்டதுனால நம்ம மேல தப்பான அபிப்பிராயம் வந்திருக்கோம்ல, அதுக்கு தான் சொல்லி.
சரிம்மா, அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் வாங்கி தரீங்களா? நான் கொஞ்சம் அந்த பொண்ணுகிட்ட பேசணும்.
அது நிச்சயம் முடிஞ்ச உடனே வாங்கி தரேன்ப்பா.
இல்லம்மா, இப்பயே வாங்கி தாங்களேன்.
சரி கார்த்தி, நான் வீட்டை கேட்கேன். யாரு உள்ள வாங்க. ராசாத்தி அக்கா, நாங்க தான். என்ன ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வர மாட்டேன்னு சொன்னீங்க, வந்து நிக்கிறிய? இல்லக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதான் வந்தோம். ம், சரி சரி இருங்க. கார்த்தி, நான் பிறகு பேசிட்டு வரட்ட சொல்றேன்ப்பா, நீ உள்ள போ.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. என்ன என்ன விஷயமா பேச வந்திருக்கிய? ராசாத்தி அக்கா, தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்னாடி லீவ் வேணும்க்கா, அதான் கேட்டுட்டு போலாமேன்னு வந்தோம். தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்னாடி லீவ் வேணுமா? நீங்க தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்னாடி லீவ் எடுத்துட்டு போயிட்டா இந்த வீட்ல யார் வேலை பாப்பா? நானா பாக்குறது? என் மகன் கல்யாணம் முடியிற வரைக்கும் ஒழுங்கா வீட்ல இருந்து வேலை பாருங்கன்னு சொன்னேன். ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேணும்னு நேத்து கேட்டுட்டு ஓடிட்டியே. இன்னைக்கு வந்து நின்னுட்டு எனக்கு தீபாவளிக்கு 2 நாள் லீவ் வேணும்னு கேட்டுட்டு இருக்கியே. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நான் என்னவோ உங்களை வேலைக்கு வச்ச மாதிரி தெரியல, நீங்களும் தான் என்னவோ என்னைய வேலைக்கு வச்ச மாதிரி இருக்கு. உங்க இஷ்டத்துக்கு ஒரு ரூல்ஸ் போடுறிய, உங்க இஷ்டத்துக்கு நான் அன்னைக்கு வர மாட்டேன் இன்னைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கியே. இல்லக்கா, எங்க வீட்லயும் வேலை செய்யணும்ல, எங்களை தவிர அங்க யார் செய்வா? இங்க பாரு செல்லம்மா, தீபாவளிக்கெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடி லீவ் தர முடியாது. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்குலாம் லீவ் தரதே பெரிய விஷயம். இதுல வேற தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி லீவ் வேணுமா? அதெல்லாம் தர முடியாது. ஏக்கா, வீட்ல வேலை அதிகமா இருக்குக்கா. இந்த வீட்ல என்ன வேலை இருக்கு? இங்க என்ன வேலை எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இங்க பாருங்க, உங்க 2 பேருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தான் லீவு. வேணும்னா தீபாவளி அன்னைக்கு மட்டும் லீவ் எடுத்துக்கிடுங்க. அதை விட்டுட்டு 2 நாளைக்கு முன்னாடி லீவ் வேணும், 4 நாளைக்கு முன்னாடி லீவ் வேணும்லாம் வந்து கேட்டுட்டு நிக்க கூடாது சொல்லிட்டேன். ஒழுங்கா வேலை பார்த்தா இங்க இருக்கலாம், இல்லையா வேலையில இருந்து தூக்கிறேன், அப்புறம் கார்மெண்ட்ஸுக்கும் வேலைக்கு போக முடியாது சொல்லிட்டேன். என்னக்கா இப்படி பேசுறிய? பின்ன என் வீட்டு வேலையை செய்யறதுக்கு தான் உங்களை வேலைக்கு வச்சிருக்கேன். சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் லீவ் எடுக்கேன் லீவ் எடுக்கேன்னு சொல்லிட்டு இருக்காதங்க. வேலை இருந்தா ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு வச்சுட்டு வாங்க, இல்லையா இங்க சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுல போய் செஞ்சுக்கிடுங்க. சும்மா லீவு அது இதுன்னு என்கிட்ட இனி கேட்க கூடாது சொல்லிட்டேன். தேவையில்லாத லீவ் கேட்டிய வேலையை விட்டு அனுப்பி விட்டுருவேன். இல்லக்கா வேண்டாம்க்கா, தீபாவளி அன்னைக்கு மட்டுமே லீவ் எடுத்துக்கிடியும். ஆ சரி சரி, உள்ள போய் வேலையை பாருங்க. ஏக்கா தான் ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு சொன்னீல்ல, அதான் இப்ப வந்துட்டீல்ல, வந்து கேக்குறதுக்கு மட்டும் வர அம்மா, வேலைக்கு வர முடியாது? இல்லக்கா, சும்மா இருந்தோம், அப்படியே வந்து கேட்டுட்டு போலாமேன்னு வந்தோம். இதுக்கு நான் மட்டும் நல்லா வருவியே. ஏக்கா, நாங்க போயிட்டு வரோம்க்கா, வீட்டுல வேலை கிடக்கு. ரொம்ப தான் நடிப்பா இருக்கு. இவ்வளவு முதல்ல வேலைக்கு சேர்க்கும் போதே ஒழுங்கா ரூல்ஸ் போட்டு வேலைக்கு சேர்த்திருக்கணும். அதுக்கு இல்லாம அவ்வளவு இஷ்டத்துக்கு விட்டேன்ல, அதான் ரொம்ப பேசியாள்வே. ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேணும்னு கேட்டுட்டாள்வே, தீபாவளி பொங்கல் வந்தா லீவ் வேணும்னு கேட்டுட்டாள்வே. சரி ஒளிஞ்சு போங்கன்னு விட்டாச்சு. மறுபடியும் இப்போ தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே லீவ் வேணுமா? இத்தனை லீவ் எடுக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு வேலைக்கு வரணும்? இதுல 8000 சம்பளம் வேற. தேவையில்லாம என்னைக்காவது லீவ் போடட்டும். ஒரு ஒரு நாள் லீவ் போடுறதுக்கு சம்பளத்துல இருந்து பிடிச்சிரு. அப்ப என்ன செய்யாள்வேன்னு பாப்போம். சும்மா நான் அமைதியா இருக்கேன்ல, அதனால தான் ரொம்ப ஆடியாள்வே. தீபாவளிக்கு அவ்வளவு வீட்டுல மட்டும் தான் வேலை இருக்கும். எங்க வீட்டுல எல்லாம் ஒரு வேலையும் இருக்காது பாரு. வேலைக்கு என்னைக்காவது லீவ் போடட்டும், அன்னைக்கு பாத்துக்கிட்டே எவ்வளவு வேலை. சூர்யா, நான் இப்போ உங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். பாத்தியா எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்னு?
ரொம்ப தைரியம் தானு. ஆனா பாட்டி பொய் சொல்லி தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆட்டோல வரும்போது தான் கேட்டேன் சூர்யா. உண்மையை சொன்னா அத்தை கோவப்படுவாங்களே, என்ன பண்ணலாம் பாட்டின்னு கேட்டேன். பாட்டி தான் அதுக்கு இப்படி ஒரு ஐடியா சொன்னாங்களா, நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். இப்போ பாத்தியா அத்தை என் மேல பாசமா இருக்காங்க. இனி நான் எப்போ வேணாலும் உன் வீட்டுக்கு வரலாம் போகலாம், அத்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
நீ என் வீட்டுக்கு வரலாம் போகலாம், அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் உன் வீட்டுக்கு வந்தா உங்க அம்மா என்னை தொடப்பத்தாலே அடிச்சு விரட்டுவாங்க.
<laughs> சூர்யா, உன்னையும் அப்படின்னா இது மாதிரி ஏதாவது பொய் சொல்லி கூட்டிட்டு போட்டுமா எங்க வீட்டுக்கு?
வேண்டானு, உங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா உங்களுக்கு என்னை நல்லாவே தெரியும்.
அப்படியா? தெரியுமா? எப்படி தெரியும்?
உங்க அம்மா என்னை நிறைய தடவை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் காலேஜ் முடிச்சுட்டு வரும்போது அம்மா என்னை கார்ல வச்சு ஊரை சுத்தி கூட்டிட்டு வந்தாங்க. அதுவும் கொட்டு மேளத்தோட. அப்பவும் உங்க அப்பா அம்மா மாடியில நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால என்னை நல்லாவே தெரியும் அனு. பொய் சொல்லிலாம் உங்க வீட்டுக்குள்ள வர முடியாது.
அப்படியா சூர்யா? அப்படின்னா உனக்கு மாறு வேஷம் போட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டுமா? உனக்கு லேடி கெட்ட போட்டுடலாம்.
ஐயோ வேண்டாமா, தெரிஞ்சுக்கிட்டாங்க தருமடி அடிப்பாங்க.
ஏன் சூர்யா பயப்படுறா? நானே பயம் இல்லாம இங்க வந்துட்டேன்.
நீ பாட்டி இருக்க தைரியத்துல வந்துட்ட, நான் என்ன தைரியத்துல அங்க வர்றது?
அதே பாட்டி இருக்க தைரியத்துல வா சூர்யா, பாட்டி எப்படியாவது சமாளிச்சுப்பாங்க.
சரி அனு, அது இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். அம்மா, உனக்கு எங்க அம்மா பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சூர்யா. அவங்க நல்லா பேசுறாங்க என்கிட்ட. நான் தான் அவங்க உண்மையான அண்ணன் பிள்ளைன்னு தெரிஞ்சிருந்தா கூட இப்படி பேசியிருக்க மாட்டாங்கன்னு தோணுது. பாட்டி பொய் சொன்னது கூட நல்லதுதான் சூர்யா. அதனால தான் அத்தையோட முழு அன்பும் எனக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு. இது எப்பவுமே கிடைக்கணும் சூர்யா. அதனால அத்தை கூட நான் நல்லா பழக போறேன். அடிக்கடி நான் இங்க வர போறேன் சூர்யா. பழகுனதுக்கு அப்புறம் நான் அவங்க அண்ணன் பிள்ளை தான் தெரிஞ்சாலும் நீ வெறுக்க மாட்டாங்கல்ல? ஏன்னா என்னோட ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதனால தான் சொல்றேன் சூர்யா.
நீ சொல்றது உண்மைதான் அனு. அடிக்கடி வந்து அம்மா கூட பழகு, சரியா?
சரி சூர்யா. அத்தை ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
நான் உங்க அம்மா இப்படி இருப்பாங்கன்னு யோசிக்கல, வயசானவங்களா இருப்பாங்களோன்னு நினைச்சிட்டேன். உங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே யூத் மாதிரி இருக்காங்க.
ம், அப்படியா?
<laughs> ஆமா சூர்யா, அன்னைக்கு மாமா பார்க்கும்போது வயசு கம்மியா தெரிஞ்சிச்சு. இப்ப அத்தையை பார்த்தா ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க, உனக்கு அக்கா மாதிரி இருக்காங்க.
ம், ஆமா அனு, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. எங்க அம்மா ரொம்ப அழகுதான்.
எங்க அம்மாவும் அழகா தான் இருப்பாங்க. ஆனா என்ன கொஞ்சம் கோவப்படுவாங்க, அது மட்டும் தான் எனக்கு பிடிக்காது. ஆனா இங்க எல்லாருமே பாசமா இருக்காங்க சூர்யா. மாமா அன்னைக்கு எனக்கு காஃபிலாம் போட்டு தந்தாங்க. பாட்டி என் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. இப்ப அத்தையும் என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுறாங்க. எனக்கு இப்படியே இங்கேயே இருந்துடலாம்னு தோணுது சூர்யா. இங்கேயே இருந்துடட்டுமா?
அனு, உங்க அம்மா தேடுவாங்களே, அப்புறம் நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, பரவாயில்லையா?
இல்ல சூர்யா, இங்கேயே உங்க கூடயே இருக்கிறதுக்கு ஆசையா இருக்குன்னு சொன்னேன்.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா எங்க வீட்டுல எல்லாரையும் உனக்கு பிடிக்கும்னு. பாத்தியா, அதே மாதிரி உன்னையும் பிடிச்சிருக்கு, அவங்களையும் உனக்கு பிடிச்சிருக்கு.
அது அன்னைக்கு உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னோடனே உங்க அம்மா கோவப்பட்டாங்களா, அதான் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ நல்லா பேசுறாங்க அத்தை, ரொம்ப பிடிச்சிருக்கு சூர்யா.
ம், சரி அனு, அடிக்கடி வந்து பழகு, என்ன பிடிக்கும்.
ம், சரி சூர்யா.
ஏய்யா சூர்யா, அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா, சாப்பிடுங்க. சாப்பாடு ரெடி ஆயிட்டியா, சீக்கிரமா வா.
ஆ சரிம்மா, இந்த கூட்டிட்டு வரேன். அனு, வரியா, சாப்பிட போலாமா?
ம், சரி அத்தா.
<laughs>